ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பெர்மிஷன் வாங்கணும். அடுத்து நாங்கள் போன இடம் டாப் ஸ்லிப் ஃபாரஸ்ட். இங்கே நிறையா த்ரில்லர் மூவி எடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன கொடுத்தாங்கன்னா, 10 டைரக்ஷன்லையும் கேர்ஃபுல்லாக பார்த்து போகணும். 8 டைரக்ஷன்லேருந்து அனிமல்ஸ் அட்டாக் பண்ணலாம். மேலே இருந்த ஸ்னேக், கீழே இருந்த லீச் உங்கள் மேலே ஒட்டிக்கிறலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இங்கே தான் ஆனைமலை புலிகள் காப்பகம் இருக்குது. மொத்தம் 41 டைகர்ஸ் இருக்குது. இந்த ஃபாரஸ்டர் சொன்னது நைட்டில் தான் புலிகள் வெளியே வரும். ஒரு பைசன் அடித்ததுன்னா 21 டேஸ் உட்காந்து சாப்பிடும். அதுக்கு ஏற்ற மாதிரி இங்கே நிறையா பைசன் சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த ஏரியாவில். எங்களுக்கு ஃபாரஸ்டர் சொன்னது யூஸ்வலாக வந்து புலி வந்து பகலில் வெளியே வராது. இப்படி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம ஃப்ரெண்டு ஸ்டாப் ஸ்டாப்னாரு. என்னதுன்னு கேட்டோம். நான் ஒரு புலியை பார்த்தேன் அப்படின்னாரு. எங்களுக்கு இறங்கி போய் பார்க்கணுன்னு ஆசை, ஆனால் உள்ள ஒரே பயம். அதனால் கதவை திறக்காமல் இருந்தோம். பின்னாடி பார்த்தா நிறைய காரு இது நிப்பாட்டிட்டாங்க. உடனே நாங்கள் கொஞ்சம் தைரியம் வந்துச்சு, சரி இறங்கி போகலாம் அப்படின்னு கதவை திறந்து மெதுவாகவே பார்த்தோம்னா அங்கே எதுவுமே இல்லை. அப்போ பக்கத்தில் இருந்தவங்ககிட்ட கேட்டோம். அப்போ அவங்க சொன்னாங்க, நாங்களும் பார்த்தோம், அது போயிடுச்சு போல் அப்படின்னாங்க. சரி புலியை பார்க்க முடியலன்னு வருத்தம் இருந்தாலும் உள்ளே அப்படியே நடுங்கி போய் நின்றுக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச தூரம் தள்ளி போனால் அழகான மான்கள் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது. இதில் என்ன ஆச்சரியம்னா, ஒரே இடத்துல புலியும் புள்ளிமானும் வாழ்வது தான். டாப் ஸ்லிப்பில் ஸ்டே பண்ணுறதுக்கு டென்ட்டு வீடு நிறையா இருக்குது. ஆனால் இங்கே நைட் ஸ்டே பண்ணுறது அவ்வளோ சேஃப் இல்லைன்ட்டு கொஞ்சம் பேர் சொன்னாங்க. இருந்தாலும் பீப்புள் are staying தேர். அடுத்து நாங்கள் போன இடம் பரம்பிக்குளம் டைகர் ரிசர்வ். இது கேரளா ஸ்டேட் உள்ளே இருக்குது. அதனால் பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போனோம். இங்கேயும் நிறைய டைகர்ஸ் இருக்குது. லாஸ்ட் எண்டில் பரம்பிக்குளம் டேம் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது பரம்பிக்குளம் டேம். இது கேரளாவில் இருந்தாலும் இதனுடைய ஆப்ரேஷன் அண்ட் கண்ட்ரோல் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. இது இந்தியாஸ் நம்பர் 1 எம்பாங்மெண்ட் டேம். உலகத்தில் உள்ள 10 பெரிய எம்பாங்மெண்ட் டேமில் இதுவும் ஒன்று.